பல காதல் பெற்றிடவும் ஒரு நாழிகைக்குள் ஒரு பலனே பெறப்பரவு கயவாலே. பல பேரை மெச்சி வரும் தொழிலே செலுத்தி உடல் பதறாமல் வெட்க மறுவகை கூறி விலகாத லட்சை தனி மலையாமுலட்சியர்கள் வினையே மிகுந்தவர்கள் தொழிலாலே. விடமே கொடுத்து வெகு பொருளே பறித்தருளும் விலை மாதர் பொய்க்கலவி இனிதாமோ ஏதான். மலையே எடுத்தருளும் உருவால் அரக்கன் உடல் வடமேறிடத்தரையில் விழவேதான். வகையாவிடுத்த கனி உடையான் மகிழ்ச்சி பெருமருகா கடப்ப மலரணி மார்பா. சில காவியத்துறையில் உணர்வோர் படித்த தமிழ் செவியார வைத்தருளும் முருகோனே. சிவனார் தமக்குரிய உபதேச வித்தையருள் திருவேரகத்தில் வரும் பெருமாளே, திருவேரகத்தில் வரும் பெருமாளே.